ஈசாக்கு 40 வயது வரை யாரையும் எட்டி பார்க்காதவன், மதுவையோ மாதுவையோ தொட்டு பார்க்காதவன். தனக்கு பெண்ணை தேடி எலியேசர் சென்றிருந்த போது கூட அதை பற்றி பகல் கனவு காணாமல் பகலின் குளிர்ச்சியான நேரத்தில் தேவனை தேடி தியானம் பண்ண வெளியில் போயிருந்தான். அவன் ரெபெக்காளின் புருஷனாவதற்கு முன்னே திருட்டு புருஷனாயல்ல, தியான புருஷனாயிருந்தான். தியான வேளையில் அவனது வாழ்க்கை துணை அவனை தேடி வந்தது. கர்த்தரே அழைத்து வந்தார். அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு நேசித்தான், மனதார நேசித்தான். தன் தாய் சாராளுக்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். உன் வீட்டுக்கு வருகிற மனைவி உன் துக்கத்தை ஆற்றுகிறவளாக இருக்க வேண்டும், உன் துக்கத்தை கூட்டுகிறவளாக இருக்கக்கூடாது. ஆழ்ந்த நித்திரையில் இருந்த ஆதாம் கண்களை விழித்து பார்த்தபோது கண்ணெதிரே ஓர் அழகிய பெண் இருப்பதை கண்டான். விழித்தவுடன் அவளை ஏறிட்டு பார்த்து ஏவாள் என்று பெயரிட்டான். ஆதாம் உறங்கிக் கொண்டிருந்த போது தேவனால் உருவாக்கப்பட்டவள்தான் ஏவாள். ஈசாக்கை போல தியானம் பண்ணிவிட்டு ஆதாமை போல உறங்கி விடுங்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தர் நன்மையானதை தருவார். மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். இளம் யோசேப்புகளே, இளம் தீமோத்தேயுகளே, ஈசாக்குகளே, எஸ்தர்களே, சிம்சோன் போல சிம் கார்டை போட்டுக்கிட்டு ஜோன் விட்டு ஜோன் போய் பலனை இழந்து போக வேண்டாம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதையை செவ்வைப்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையின் பக்கங்களை திரும்பி பார்க்க வைத்த இந்த கவிதையை உங்களைப் போன்ற பலருக்கு பகிர்ந்து கொள்ள முடியுமா? நன்றி.